அஸ்வெசும கொடுப்பனவு முதல் கட்டத்தில் எடுக்கிறவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி ரெண்டாவது தடவையில் விண்ணப்பம் போட்டு தெரிவானவர்களாக இருக்கட்டும் அல்லது தெரிவாகாதவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஹேஸ் ஃபைன்னு சொல்லி அடையாளம் இடப்பட்டிருந்தா, அதாவது ரெண்டாம் கட்டத்தில் விண்ணப்பம் போட்டு ஹேஸ் ஃபைன்னு சொல்லி அடையாளம் இடப்பட்டிருந்தா அவங்க வந்துக்கிட்டு நீங்கள் நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, நீங்கள் ரெண்டு விண்ணப்ப படிவத்தில் இருக்கிறீங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அதே மாதிரி இந்த முதல் கட்டத்தில் தெரிவாகி ரெகுலராக வழமையாக கொடுப்பனவு பெற்றுக்கொண்டு வந்தவங்களுடைய அஸ்வெசும கொடுப்பனவு வந்துட்டு இந்த செப்டம்பர் மாதம் கிடைக்கல. அவங்களுடைய அஸ்வெசும கணக்குக்கும் வரவு வைக்கப்படலை, வங்கிக்கும் அவங்களுடைய கொடுப்பனவு இந்த மாதம் வரல. என்ன பிரச்சனைன்னு சொல்லி ஏராளமானவர்கள் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க தனிப்பட்ட முறையில். ஆகவே நான் பொதுவாகவே சொல்கிறேன், உங்களுடைய நீங்கள் இந்த மாதம் முதலாம் கட்டத்தில் விண்ணப்பித்து கொடுப்பனவு எடுத்துகிட்டு வந்த நீங்கள் இந்த மாதம் எடுக்கலையாக இருந்தால் உங்களுடைய இதுலேயும் வந்துட்டு ஹேஸ் பைன்னு சொல்லி அடையாளமிடப்பட்டிருந்தா நீங்கள் ஒன்றை தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளணும். உங்களோட விண்ணப்ப படிவத்தில் இருக்கிற உங்களுடைய பிள்ளைகள் அல்லது உங்களுடைய உறவினர்கள் யாராக இருந்தாலும் உங்களோட விண்ணப்ப படிவத்துக்குள்ள இருக்கிறவர் வேறையா என்ன செஞ்சுக்கிறாருன்னு சொன்னால் விண்ணப்பித்து இருக்கிறாரு, ரெண்டாவது விண்ணப்பமாக விண்ணப்பிச்சிருக்கிறாருங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். அப்போ நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நம்ம என்ன பண்ணுறோம், பின்னால் வர வீடியோவில் தெளிவாக விளங்கப்படுத்தலாம்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி அதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறங்கிறதையும் வந்துடுச்சு நம்ம அதில் உங்களுக்கு கூறுவோம்னு சொல்லியிருக்கிறோம். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் எமது யூடியூப் சேனலை Subscribe செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். இது போன்ற மிக முக்கியமான தகவல்களை உங்களுக்கு இலகுவாக பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பிரச்சனைகளை நீங்களும் உங்களுக்கு தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி கூறிக்கொண்டு இந்த முதலாவது கட்டத்தில் விண்ணப்பிச்சு இந்த மாத கொடுப்பனவு ஒன்பதாம் மாத கொடுப்பனவு உங்களோட அஸ்வெசும கணக்குக்கு வரல, அதே மாதிரி வங்கிக்கு வரலன்னு சொன்னால் உங்களுடைய அப்ளிகேஷனில் இருக்கிற உங்களோட பிள்ளைகள் வந்துக்கிட்டு புதிதாக விண்ணப்பிச்சிருக்கிறாங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அதே மாதிரி அதை எப்படி பார்க்குறங்கிறது வந்துடுச்சு நீங்கள் வந்துட்டு நீங்கள் அந்த செக் பண்ணி பார்க்குற மாதிரி அதில் பார்த்து உங்களுக்கு புரிஞ்சு கொள்ள முடியாது. அதை எப்படி பார்க்கலாம்னு சொன்னால் நீங்கள் காரியாலயத்துக்கு போய் தான் நீங்கள் பார்த்து கொள்ள இயலும் உங்களோட விண்ணப்பத்தில் இருக்கிறவர் யார் வேறொரு விண்ணப்பத்தில் இருக்கிறாருங்கிறத. அப்படியான சந்தர்ப்பத்தில் என்ன செய்யலாம்னு சொன்னால் இப்போ சம்டைம் வந்துட்டு நீங்கள் அஸ்வெசும கொடுப்பனவுல தெரிவாகி இருக்கிறீங்க, வளமையாக கொடுப்பனவு கொண்டு எடுத்துகிட்டு வாரீங்க, ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்கல. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் உங்களுடைய பிள்ளைகள் வந்துக்கிட்டு விண்ணப்பிச்சிருக்கிறாங்க, ஆனால் அவங்க விண்ணப்பிச்சும் தெரிவாக இல்லை, ஆனால் நீங்கள் தெரிவு பட்டியலில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தை நீங்கள் என்ன செய்யணும், ரத்து செய்து உங்களுடைய விண்ணப்பத்தை நீங்கள் ஆக்டிவ் ஆக்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான கொடுப்பனவு வளமையாக கிடைக்கிற போன்று கிடைக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு வந்துட்டு இப்போ சில டைம் இப்போ இப்படி இருக்குமே என்னென்னு சொன்னால், உங்களுடைய பிள்ளைகள் வந்துட்டு ரெண்டாம் கட்டத்தில் விண்ணப்பிச்சு தெரிவாகி இருப்பாங்க. ஆனால் முதல் கட்டத்தில் நீங்கள் விண்ணப்பிச்சு தெரிவாகாமல் இருப்பீங்க. ஆனால் உங்கள் பிள்ளைகளுக்கு வந்துக்கிட்டு இப்போ ரெண்டாவது கட்டத்தில் விண்ணப்பிச்சும் ஹேஸ் பைண்ட் அடையாளம் இடப்பட்டிருந்துச்சு சொன்னால், அந்த பேபிள் ஸ்டேட்டஸில் ஹேஸ் பைன்னு சொல்லி அடையாளம் இடப்பட்டிருந்துச்சு சொன்னால், உங்களோட விண்ணப்பத்தை என்ன செய்யலாம், கேன்சல் பண்ணிவிட்டு நீங்கள் பெஸ்ட் டைம் போட்டு தெரிவாகாத விண்ணப்பத்தை கேன்சல் பண்ணிவிட்டு உங்களுடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தை ஆக்டிவ் ஆக்கி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், அந்த கொடுப்பனவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி இப்போ சிலர் வந்துட்டு என்ன செஞ்சுருப்பாங்கன்னா, எங்களுக்கு பிள்ளை போடலை, ஆனால் அவங்களோட ஹஸ்பண்ட் போட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால், உங்களுடைய பிள்ளை போடலை ஆனால் அவரோட அவரோட ஹஸ்பண்ட் போட்டிருக்கான்னு சொன்னால் அந்த ஹஸ்பண்ட் வந்துட்டு என்ன செஞ்சிப்பார், உங்களுடைய மகளையும் சேர்த்து தான் விண்ணப்பிச்சிருப்பார். ஆகவே இதில் நீங்கள் மிகவும் தெளிவாக இருக்கணும். நிறைய பேர் ஏராளமானவர்களுடைய கொடுப்பனவு வந்துட்டு இந்த செப்டம்பர் மாதம் கிடைக்கல. என்ன காரணம்னு பார்க்கும்போது இந்த பிரச்சனையை தான் அதிலே காற்று காட்சிப்படுத்தப்படுகின்றதுங்கிறதை நான் உங்களுக்கு தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே மாதிரி இந்த ஏராளமானவர்கள் வந்துட்டு கொடுப்பனவு எங்களுக்கு அரியஸ் கொடுப்பனவு ஆறாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஏராளமான காசு வந்திருக்கு, அசூஸ்மா கணக்கில் காட்டுது, வங்கிக்கு வரல, எங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, நாங்கள் எடுக்கிறையா எடுக்கிற எப்போன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு அந்த கொடுப்பனவு வந்துட்டு மொத்தமாக உங்களுடைய வங்கிக்கு வரவு வைக்கப்படும்ங்கிறத நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுவும் வந்துட்டு இந்த இரண்டாம் கட்டம் விண்ணப்பிச்சவங்களுடைய விண்ணப்பங்களெல்லாம் சீரானதன் பிறகு தான் உங்களுக்கு அந்த கொடுப்பனவங்க தருவாங்கங்கிறத நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே எப்படியானவ நீங்கள் வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க, எங்களுக்கு கொடுப்பனவு எப்போ கிடைக்கும், கிடைக்குமா கிடைக்குமான்னு கேட்காங்க. ஏன்னா உங்களுக்கு அது வந்துட்டது, அது வந்த கொடுப்பனவு உங்களுக்கு எப்படியும் உங்களோட வங்கிக்கு வரவு வைக்கப்படுங்கிறத நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள வேண்டும். வாங்க இந்த பிரச்சனையை வந்துட்டு எவ்வாறு நம்ம பார்த்து கொள்றதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வந்துட்டு அந்த லிங்கை வந்துட்டு என்ன செய்யறேன்னு சொன்னால் இதில் பேஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா அந்த லிங்க் நம்மளுக்கு இல்லை, இல்லாத பட்சத்தில் இந்த லிங்கை நம்ம வந்துட்டு காப்பி பண்ணி வச்சிருக்கிறத இதில் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த லிங்க் உங்களுக்கும் தேவைன்னு சொன்னால் நீங்கள் நம்மளோட யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், இல்லைன்னு சொன்னால் கமெண்ட்ஸில் வந்துட்டு இப்போ போட்ட வீடியோவில் கமெண்ட்ஸில் பின் பண்ணி வச்சுருப்போம். நீங்கள் அதை கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு அதை உங்களை ஓட்டோவாக அந்த வெப்சைட்டுக்குள்ளே உங்களை கூட்டிகிட்டு போகும். வந்துக்கிட்டே அதில் இது வந்துடும், வெப்சைட் வந்துடுச்சு, ஓப்பன் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் உங்களுக்கு காட்டப்படும். இதில் நீங்கள் இடத்துல எப்படி இவ்வாறு இருக்கிற பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய என்ஐசி நம்பர் டைப் பண்ணி கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட Q R code number N I C type பண்ணி வரலன்னு சொன்னால் உங்களோட கியூஆர் கோட் நம்பரை இதில் நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணி கொள்ளலாம். இப்போ நான் வந்துட்டு ஒருத்தருடைய என்ஐசி நம்பர் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் சர்ச் பண்ணி பார்க்க போகிறேன் என்ன பிரச்சனைன்னு சொல்லி. இப்போ என்ஐசி நம்பர் நம்ம டைப் பண்ணி பார்த்தும் போது அவருக்கு நம்மளுக்கு இப்படி காட்டப்படுது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெளிவாக விளங்கும் என்னென்னு சொல்லி உங்களுக்கு இதில் காட்டப்படும்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்துட்டு பதுல்ல டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர் ஒருத்தர் தான். இவர் வந்துட்டு முதலாம் கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட ஒரு நபர். இவர் வந்துட்டு முதல் கட்டத்திலேயே இவருக்கு அசோஸ்மிங்கி செலக்ட் ஆகி இன்னைக்கு பாருங்கள் செலக்டட் கேட்டகரியில் பத்தாயிரம் ரூபா கொடுப்பனவுக்குள்ள இவர் செலக்ட் ஆகியிருக்காரு. ஆனால் அவருக்கு எல்லா மாதமும் கொடுப்பனவு கிடைக்கப்பட்டது. ஆனால் இந்த மாத கொடுப்பனவருக்கு கிடைக்கல. என்ன காரணம்னு சொன்னால் இந்த இதை பார்த்துக்கொள்ளுங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். இந்த payable status payment on hold under review has ஃபைன்னு சொல்லி காட்டப்படுது. இங்கே பாருங்கள், இவ்வாறு இருக்கிறவங்க இப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் யார் அப்ளிகேஷனாக இருந்தாலும் சரி, இப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்துக்கிட்டு உங்களோட அப்ளிகேஷனில் இருக்கிறவர் இன்னொரு அப்ளிகேஷன் போட்டிருக்கிறாரு, புதிதாக இன்னொரு அப்ளிகேஷன் போட்டிருக்கிறாரு. இல்லைன்னு சொன்னால் அவர் வேறொரு விண்ணப்ப படிவத்துக்குள்ளே அவர் போடலைன்னு சொன்னால் அவரை வைத்து இன்னொருத்தர் அவர் என்ன செஞ்சுப்பாங்கன்னு சொன்னால் அப்ளிகேஷனை போட்டிருக்கேலும். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இவ்வாறானவருக்கு இங்கே பாருங்க, இந்த மரசுனாங்கிறவருக்கு இன்னைக்கிற ஆகஸ்ட் மாத கொடுப்பனவோட இடைநிறுத்தப்பட்டுட்டு அதுக்கு பிறகு இவருக்கு இந்த கொடுப்பனவும் வரல. அப்போ இந்த மாத கொடுப்பனவு செப்டம்பர் மாத கொடுப்பனவு இவங்களுக்கு வரலை. நிறைய பேருக்கு இதே மாதிரி ஏராளமானவங்களுக்கு செப்டம்பர் மாத கொடுப்பனவு வரல. என்ன காரணம்னு சொல்லி பார்க்குற போது அவங்க அப்ளிகேஷனுக்குள்ளே இருக்கிறவங்க, அதாவது இங்கே பாருங்க, இதில் உங்களுக்கு தெளிவாக விளங்கும். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கிற இதுக்குள்ளே இந்த இவட மரசுனாங்கிற மரசுமாங்கிறவோட அப்ளிகேஷனுக்குள்ளே நாலு பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்துடுச்சு மூணு பேருக்கு என்ஐசி நம்பர் இருக்குது. இந்த என்ஐசி நம்பர் இருக்கிறவங்க என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த ரேணுகாங்கிறவங்க இவங்களுடைய அப்பாட அப்ளிகேஷனுக்குள்ளேயும் என்ன செஞ்சுக்கிறாங்க, புதிதாக ரெண்டாம் கட்டத்தில் விண்ணப்பம் போட்டுக்கிறாங்க. அப்போ என்ன செஞ்சிருக்கொள்ளும், அப்போ அதுலேயும் இருக்கிறாங்க இதுலேயும் இருக்கிறாங்கிறதுனால அவங்க டபுள் என்ட்ரிக்குள்ளே இருக்கிறாங்க. அப்போ டூப்ளிகேட்னு சொல்லி என்ன செய்யும், கம்ப்யூட்டர் வந்துட்டு ரீட் பண்ணும். ரீட் பண்ணுறதுனால இவங்களுக்கு இந்த மாத கொடுப்பனவோ செப்டம்பர் மாத கொடுப்பனவோ இவங்களோட கணக்குக்கு வர வைக்கப்படலை. இப்போ இவங்க என்ன செஞ்சு கொள்ள இயலுங்கிறத என்ன செய்யலாம் இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ என்ன வேங்க செய்யலாம்னு சொன்னால் இந்த ரேணுகாங்கிறவங்க வந்துட்டு இவங்களோட அப்பாட அப்ளிகேஷனுக்கு இருக்கிறாங்க. அப்போ அப்பாட அப்ளிகேஷன் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குற போதும் அதுக்குள்ளே இந்த பேர் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் ஆயிஷான்னு சொல்லி மாற்றிக்கிறாங்க. மாற்றிட்டு ஆனால் இந்த ஐசி நம்பரை தான் கொடுத்திக்கிறாங்க. இப்போ இந்த ஐசி நம்பர் இருக்கிறதுனால அங்கே ஐசியத்தை என்ன செய்யும், என்ஐசி நம்பரை தான் ரீட் பண்ணும். பேர் வந்துடுச்சு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நம்பரை தான் அது என்ன செய்யும்னு சொன்னால் ஒரிஜினல் டூப்ளிகேட்டாக என்ன செய்யும், ரீட் பண்ணும். அப்போ அதனால் இவங்க இதுக்குள்ளே இருக்கிறதுனால அதுக்குள்ளே பாப்படத்துக்குள்ளே இருக்கிறதுனால இவட உம்மாட அப்ளிகேஷனுக்குள்ளே இவங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்கல. இப்போ என்ன செய்யணும்னா இவங்க பாப்பா வந்துட்டு அதுக்குள்ளே தெரிவு செய்யப்படலை. அப்போ தெரிவு செய்யப்படலைனால not selected for அசஸ்மெண்ட்ங்கிறதுனால இவங்க அப்பாட அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணாங்கன்னு சொன்னால் இவங்களோட அம்மாவுக்கு இந்த மரசுமாக்கு மறுபடியும் இந்த கொடுப்பனவு கிடைக்கும். இல்லாத பட்சத்தில் இவங்களுக்கு இந்த கொடுப்பனவு கிடைக்க மாட்டேன். அதே மாதிரி அவங்களோட அப்பாவும் வந்துட்டு என்ன செய்வாங்க, தெரிவு செய்யப்படாமலுக்கு அதே மாதிரி கொடுப்பனவு எடுக்கப்படாமல் ரெண்டு பேருக்கும் கொடுப்பனவு இல்லாமல் இருக்கும். ஆனால் இப்படி ஒன்று இருக்கும், இப்போ சம்டைம் வந்துட்டு ஏற்கனவே நினைக்கிற மரசுமா தெரிவு செய்யப்படாமல் இருப்பாள், not selected for அசஸ்மெண்ட்குள்ளே இருப்பா.
ஆனால் தெரிவு செய்யப்படலன்னு விட்டுருப்பாங்க. ஆனால் அவங்களோட பிள்ளைகள் வந்துக்கிட்டு வேறொரு அப்ளிகேஷன் போட்டு அதுக்குள்ளே அவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா செலக்டட் கேட்டகரிக்குள்ளே தெரிவாகி இருக்கலாம். இதில் வந்துட்டு மருசுமா not selected for இருக்கலாம். ஆனால் இவங்களோட மகள் ரேணுகாங்கிறவ அதில் ரெண்டாவது கட்டத்தில் தெரிவாகி இருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவ என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த மருசுமான இதை தெரிவாகாத இதுக்குள்ளே வந்துக்கிட்டு அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு இப்போ அவங்க புதுசாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறத ஆக்டிவ் பண்ணி விட்டாங்கன்னு சொன்னால் இப்போ புதிய இதுக்குள்ளே அவங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்கும். இப்போ ஆகவே நீங்கள் நல்லா தெரி இந்த வீடியோவில் உங்களுக்கு இதில் தெளிவாக உங்களுக்கு விளங்கியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்ன பிரச்சனை இருக்கிறது, இந்த ஹேர் ஸ்பைங்கிற பிரச்சனை எதனால் உருவாகி இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு இதில் தெளிவாக விளங்கும். அதே மாதிரி இந்த ஏராளமானவர்கள் அப்ளிகேஷன் ப்ரொசஸிங்னு சொல்லி இருக்குது, ஆனால் எங்களுக்கு என்ன கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு ஒரு சாரார் இருக்கிறார்கள். இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பிச்சிருக்காங்க. இவங்க என்னன்னு சொன்னால் ரெண்டாம் கட்டத்திலேயே ரெண்டு தடவை விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. முதல் கட்டத்தில் விண்ணப்பிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டாவது கட்டத்தில் அவங்களுக்கு கேஸ் பாயிண்ட் காட்சிப்படுத்தப்படும். ஆனால் இவங்க என்ன செஞ்சுக்கிறாங்கடா, ரெண்டாவது தடவையிலேயே ரெண்டு தடவை விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. ஒரு வேறொரு பிரதேசத்தில் ஒரு தடவையும் இன்னொரு பிரதேசத்துக்கு மாறி இன்னொரு தடவையும் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அப்படி விண்ணப்பிச்சிருந்தாலும் என்ன செய்யும்னு சொன்னால் அப்ளிகேஷன் ப்ரொசஸிங்னு சொல்லித்தான் காட்டும். அதே மாதிரி இப்போ நீங்கள் எங்கேயும் விண்ணப்பிக்கல, ஒரே ஒரு இடத்துல விண்ணப்பிச்சிருக்கிறீங்க, ஆனால் இருந்த போதிலும் எங்களுக்கு அப்ளிகேஷன் ப்ரொசஸிங்னு சொல்லித்தான் காட்சிப்படுத்தப்படுது என்று சொல்லி நீங்கள் நினைக்கக்கூடும். அப்படி இருக்கிற அவங்க என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களுடைய ஐசி நம்பரை என்ஐசி நம்பரை வேறு ஒருத்தர் தவறுதலாக என்ன செஞ்சிருக்கலாம், பதிஞ்சிருக்கலாம். அஸ்வெசும கணக்குக்கு பதிய வந்தவங்க தவறுதலாக என்ன செய்யலாம், உங்களோட ஐசி நம்பரை அவர் இன்னொருத்தர் ஐசி நம்பரோட சேர்த்து பதிந்திருந்தாலும் உங்களுக்கு அதே பிரச்சனையை தான் காட்சிப்படுத்தும். ஆனால் அது வந்துட்டு என்ன பிரச்சனைன்னு சொல்லி இதுதான் நம்மளுக்கு பிரச்சனை நடந்துக்கிறது தெளிவாக தொட்டு பார்க்குறதாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் காலம் போகும். ஏன்னா எல்லாம் வந்துட்டு இரண்டாம் கட்ட விண்ணப்பம் வந்துட்டு சீராக்கம் செய்யப்பட்ட பிறகு தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அதை உங்களுக்கு தெளிவுபடுத்துவாங்கங்கிறதை நான் உங்களுக்கு குறிக்கொள்ளுவேன். இதில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அந்த வீடியோவில் தெளிவில்லைன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு உங்களுடைய மேலதிக சந்தேகங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி கூறிக்கொண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பார்த்து கொண்டிருக்கிறவர் Subscribe செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோனூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.